வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத் வட்டிப்புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு ஆண் ஒரு பெண்ணை முத்தமிடுவதற்கும் ஒரு பெண்ணை ஒரு ஆண் முத்தமிடுவதற்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? சட்டப்படி வந்து நிறைய வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் உணர்வின் அடிப்படையில் என்ன வித்தியாசம்? ஒன்றுமே கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் சட்டப்படி மட்டும் ஆண் வந்து ஒரு பெண்ணை முத்தமிட்டான் அப்படின்னா உடனுக்குடனே போலீஸார் தாமாக முன் வந்து வழக்கு பதிவு செய்வது. மற்றபடி இந்த மாதிரி பப்ளிக்கான இடத்துல அராஜகமாக அநாகரிகமாக நடந்து கொள்ளலாமா என்று கேள்வி கேட்பது, இதுதான் சாக்குன்னு சொல்லிவிட்டு பல பத்திரிகைகள் என்ன பண்ணுறாங்க, வரிஞ்சு கட்டிக்கிட்டு கேள்விகள் கேட்பாங்க. ஆமாம், ஒரு பெண்ணை இவ்வாறு முத்தமிடலாமா அப்படின்னு கேள்வி. ஆனால் அந்த பெண் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாட்டான், இவங்களாக போய் பேசிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்புறம் அதுக்கு பின்னால் சமாதானமாக போயிடுவாங்க. அப்புறம் அந்த பெண் வந்து ஏதோ ஒரு வகையில் தூண்டல் ஏற்பட்டு அப்படி சில பேர் வந்து இந்த மாதிரி என்னை முத்தமிட்டார் அப்படின்னு போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய கம்ப்ளைண்ட் பண்ண பல பெண்கள் இருக்கிறாங்க. இது ஒரு வகை. இப்படியும் இருக்குது. ஆணை முத்தமிட்ட, திடீரென்று முத்தமிட்ட பல பெண்கள். அப்துல் கலாமை கூட அவர் உயிரிழந்த காலத்தில் ஒரு பெண் வந்து நான் உங்களை முத்தமிட்டு கொள்ளவா அப்படின்னு கேட்டதுக்கு உடனே முத்தமிடுங்கன்னு சொன்னார். அவர் முத்தமிட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரு விழாவில் வந்து ரா இவர் ராகுல் காந்தி நின்றுட்டு இருக்க சமயத்தில் ஒரு பெண் வந்து டக்குன்னு முத்தமிடுறார். அதையும் அவர் பொறுத்துக்கிட்டு போயிடுறார். இதெல்லாம் வந்து பெண் வந்து ஒரு ஆணுக்கு இட்ட முத்தங்கள். அந்த நேரத்தில் எந்த ஒரு சர்ச்சையுமே எழுதலையே. அதை வந்து ஒரு ஆண் வந்து இயல்பாக எடுத்துக்கொண்டான். அதே நேரத்தில் அதை கண்டுகொள்ளவில்லை, உலகமும் கண்டுகொள்ளவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆண் கண்டுகொள்ளவில்லை, பாதிக்கப்பட்ட ஆண் கண்டுகொள்ளவில்லை என்பதை விட பிறரும் அதே மாதிரி சரி ஒரு பெண் வந்து முத்தமிட்டு விட்டா அப்படின்னு விட்டுறாங்க. அதே வந்து ஒரு ஆண் முத்தமிட்டால் ஏன் விட மாட்டேங்கிறீங்க? இன்றைக்கி பாருங்கள், ஒரு சம்பவம், இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அமித்ஷா பச்சனுடைய பையன், அமிதாப் பச்சனுடைய பையன் அபிஷேக்பச்சன், அவர் இந்தியில் மிகப்பெரிய ஒரு நடிகர். ஐஸ்வர்யா ராய், உலக அழகி ஐஸ்வர்யா ராயினுடைய கணவன். ஆல்ரெடி அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்குது. ஆமாம், ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வுக்கு ரெண்டு பேரும் ஜோடியாக வருவதில்லை. அப்புறம் பிறந்தநாளுக்கு வந்து எக்ஸ் தளத்தில் வந்து தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்வதில்லை அப்படிங்கிற வகையில் வந்து ஒன்றுக்குள் ஒன்று முரண்பாடான ஒரு விஷயம் போயிட்டு தான் இருந்தது. அப்புறம் திடீர்னு ஒரு திருமண விழாவுக்கு ஜோடியாக வந்து அசத்தினார்கள் அப்படிங்கிற விழா. எப்படியோ அவங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், விவாகரத்து அப்படிங்கிற ஒரு கான்செப்டு வந்து ஒரு வருஷத்துக்கு முன்ன மிக பிரபல்யமாக போச்சு. அமிதாப் பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் விவாகரத்து நடக்கப் போகிறது. ஒரு கூறார் இந்த மாதிரி அவர்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை, இன்னொரு கூறார் அவர் மீண்டும் ஒரு குழந்தை எதிர்பார்த்தார், அதற்கு ஐஸ்வர்யா ராய் சம்மதிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு விஷயம், ஜெயா பச்சன், அமிதாப் பச்சனுடைய மனைவி ஜெயா பச்சன் ஐஸ்வர்யா ராய்க்கு என்ன ஆகணும்? மாமியா ஆகணும். என்னதான் இருந்தாலும் உலக அழகியாக இருந்தாலும் அப்புறம் மாமியா பிரச்சனை தப்ப முடியுமா என்ன? மாமியா ஜெயா பச்சன். ஆமாம், அதான் ஒரு ப படத்தில் சொல்லுவான், நாட்டுக்கு தான் ராணியப்பா, வீட்டுக்கு அவ மனைவியப்பா அப்படிங்கிறப்ப நாட்டுக்கு தான் உலக அழகியப்பா நடிகையப்பா, வீட்டுக்கு அவ மருமகளப்பா. யார்? ஐஸ்வர்யா ராய். ஜெயா பச்சனுக்கு அந்த அம்மாளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஆமாம், சில சொத்து தகராறு வகையில் மற்ற சோன் சோ வகையில் ஏகப்பட்ட பிரச்சனை, இப்படி இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள், குடும்பத்துக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பம். இதெல்லாம் வந்து அமிதாப் பச்சன் வந்து கண்டுகொள்ளாமல் இருக்கவில்லை. அமைதியாக சில விஷயங்கள் அப்படித்தான், ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம பாட்டு அமைதியாக இருந்தோம்னா தானாக அமைதியாக முடிந்து விடும். சில நேரங்களில் வந்து அது பூதாகரமாக வெடித்து பெரிய பிரச்சனையாக மாறவும் வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்து கொள்ள அமிதா அமிதாப் பச்சன் விட்டு விட்டாரா அப்படிங்கிறது தெரியல. பொதுவாக அபிஷேக் பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் உள்ள பிரச்சனை, அதாவது தான் மகனுக்கும் மருமகளுக்கும் உள்ள பிரச்சனை வந்து அமிதாப் பச்சன் ரொம்ப ஒரு அதிகமாக டச் பண்ணிக்கல, கண்டுகொள்ளவில்லை. பிறகு பார்த்து கொள்ளலாம், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் எடுத்து போயிட்டு இருக்கிறாரு. இப்படியும் ஒரு சில தகவல் இருக்குது. இதை வந்து மீடியாக்கள் வேண்டுமென்றே பெருசாக்கி கொண்டிருக்கின்றன, இணையதளங்கள் பெருசாக்கி ஊ பூதாகரமாக அவை ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு சம்பவம் போயிட்டுருக்கு. எப்படியோ உண்மையோ பொய்யோ, ஆமாம், ஐ அமிதா அபிஷேக் பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் பிரச்சனை, விவாகரத்து, மற்றபடி கருத்து வேறுபாடுகள் என்பது உண்மையே பொய், அதை அப்புறம் பேசிக்கலாம். ஆனால் ஒன்று, ஏதோ ஒரு மன அழுத்தம், ஏதோ ஒரு அமைதியான ஒரு சூழல், ஏதோ ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் அவர் இருவருக்கும் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் பகிரங்கமாக தெரியுது. அது என்ன அப்படிங்கிறது அப்பப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், இப்படி ஒரு சூழல் இருக்கக்கூடிய சமயத்தில் சொன்ன மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால் அவருடைய நாற்பத்தி ஒம்போதாவது பிறந்த நாள் பர்த்டே பார்ட்டி வந்து மிக ஜரூராக கொண்டாடிக்கிறார் ஒரு ஹோட்டலில். அந்த நைட்டு பார்ட்டி மாதிரி கொண்டாடிக்கிறார். அப்போ நைட்டு பார்ட்டினாலே உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, அதில் மது கட்டாயமாக இருக்கும், எல்லாத்துக்கும் கூப்பிட்ருக்கார். ஆமாம், அதில் வந்து ஐஸ்வர்யா கலந்துக்கவில்லை, மற்ற யா யா மற்றவங்க எந்த அளவுக்கு கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கெலாம் தகவல் இல்லை. ஆனால் தன் மனைவி வந்து கலந்துக்கவில்லை ஐஸ்வர்யா ராய். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நைட்டு பார்ட்டி நாற்பத்தி ஒம்போதாவது பர்த்டே பார்ட்டியில் தன் மனைவி கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸாக இன்றைக்கி போயிட்டு இருந்தாலுமே கூட அங்கே வந்து மிகப்பெரிய பிரபல்யமெல்லாம் வர்றாங்க. வந்து அப்படியே வாழ்த்துக்கள் சொல்லி சாப்பிட்டு மற்ற சோன்ஸ் இருக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் மது விருந்து நடக்கும் இல்லையா? சாப்பிட்டோன்னா அப்புறம் மது விருந்து. அதில் வந்து இயக்குனர் ஃபர்ஹா கான் அப்படிங்கிறவங்க வந்து கலந்துக்கிறாங்க. அவங்களும் அந்த அம்மாவும் ஹிந்தி இயக்குனர் ஃபர்ஹா கான், பெண் அந்த அம்மா கலந்துக்கிட்ட சமயத்தில் ஃபுல் போதை. ஆமாம், அவங்களால நிற்க முடியல, தடுமாறுறாங்க. அந்த படம் வைரலாக போயிட்டுருக்கு, அந்த வீடியோ இன்றைக்கி வைரலாக போயிட்டுருக்கு இணையதளத்தில். தடுமாறக்கூடிய சமயத்தில் அப்படியே டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, உணர்ச்சி வசப்பட்டு அபிஷேக் பச்சனை வந்து கட்டி பிடிச்சி சரமாரியாக முத்தம் விடுறாங்க. ஆமாம், யாரும் எதிர்பாராத ஒரு நிகழ்வு இது. சரமாரியாக முத்தம் விடுறாங்க. முத்தமிட்டோன்னா அதை வந்து யாருமே தடுக்கலை. மற்றபடி சமூக ஆர்வலர்கள் அதை மிக பெருசாக பெரு எடுத்து எடுபடலை. அதுக்கு பின்னால் அதை பெருசாக யாருமே பேசலை. ஆனால் அந்த நேரத்தில் வந்து எல்லாம் ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டாங்க, எல்லாம் தூக்கி எல்லாம் போட்டாங்க சமூக வலைத்தளத்தை. இன்றைக்கி பகிரங்கமாக போயிட்டுருக்கு. ஆனால் முத்தம் என்றால் சாதாரண முத்தம் கிடையாது, சரமாரியான முத்தம். அபிஷேக் பச்சனை அசந்து விடக்கூடிய ஒரு முத்தம், கன்னங்கள் எல்லாம் ஆமாம் கிழிந்து விடக்கூடிய ஒரு ஆக்ரோஷமான ஒரு முத்தம். அந்த அளவுக்கு ஃபர்ஹானா கான் வந்து அவர் மேலே பற்றாக இருந்தாரா, அன்பாக இருந்தாரா, காதல் கொண்டாரா, உறவுக்கு அழைப்பதை வெளித்த வெளித்த வெளிப்பாடா அப்படிங்கிறது தெரியும். எப்படியோ முத்தமிட்டார். ஆமாம், இதே வந்து ஒரு பெண்ணாக இருந்திருந்தால் யாரெல்லாம் எப்படியெல்லாம் பேசியிருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம கேட்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி. இது வந்து யாராலுமே பெரிதுபடுத்தப்படவில்லை. அபிஷேக் பச்சனும் கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டார். ஃபர்ஹானா கானும் போதை தெரிஞ்சு அப்படியே போயிட்டார். அங்கே இருக்கக்கூடிய பலவிதமான நண்பர்களாக அதை எடுத்து வீடியோவை போட்டாங்க. அதை பார்த்த பல போலீஸார், சமூக ஆர்வலர்கள், மற்ற மகளிர் ஆணையம்னு ஒருத்தர் இருப்பாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியல. கேள்வி கேட்கணும். மகளிர் ஆணையத்தை பற்றி நான் கேட்குவேன். ஏன்னா க கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் நாங்கள் போவோம் அப்படிங்கிறலாம் கிடையாது. பல விஷயங்கள் அப்போ நீங்களே எடுத்துக்கிறீங்களா? நிறைய விஷயங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் எடுக்கிறீங்க. மகளிர் ஆணையத்தை பார்த்து நான் கேட்குறேன், பல சமூக ஆர்வலரை பார்த்து, போலீஸாரை பார்த்து நான் கேட்குறேன். எத்தனையோ விஷயம் நீங்களே டேக் ஓவர் பண்ணுறீங்க, அதே இதை டேக் ஓவர் பண்ணீங்களா? இல்லையே. அபிஷேக் பச்சனை அந்த ஃபர்ஹா கான் முத்தமிட்ட வசையில் அபிஷேக் பச்சனுக்கு விருப்பம் இருந்ததா? இல்லையே. இல்லை விளக்கமாவது ஒரு கேட்டீர்களா? அதுவும் கிடையாது. விளக்கம் கேட்டு ஃபர்ஹானா கானுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிங்களா? இல்லை உங்கள் மேல் போக்சோ சட்டம் பாய்கிறது அப்படின்னு ஏதாவது சொன்னீங்களா? ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது நடந்து இன்றைக்கி ஒரு வாரம் ஆச்சு. அப்போ இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது பல விதமாக சொல்கிறீங்களா, ஆணும் பெண்ணும் சரிசமம் சொல்கிறீங்களா? அப்போ இதில் என்ன ஆம்பளை வேறு பொம்பளை வேறையா அப்படிங்கிற கேள்வி இதில் வருது. அப்போ ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி. அப்போ ஆண் வந்து பெண்ணை முத்தமிடக்கூடாது உணர்ச்சி வசப்பட்டு. ஆனால் பெண்ணை வந்து ஒரு ஆண் ஒரு ஒரு பெண்ணை வந்து ஆண் உணர்ச்சி வசப்பட்டு முத்தமிடக்கூடாது. ஆனால் ஒரு பெண் வந்து ஆணை வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ ஒரு வகையில் காதல் வயப்பட்டு முத்தம் விட்டுடலாம். முத்தமிட்டு அதுக்கு ஒரு விளக்கமும் சொல்லலாம். அதே மாதிரி தான் ஷில்பா செட்டி மேடையில் ஒரு ஆங்கில நடிகர் முத்தம் விட்டார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்காக போச்சு. அப்புறம் விளக்கம் கேட்டாங்க, விடுது. அப்படிப்பட்ட வழக்கு கூட இல்லை இல்லையே. ரிகானா கான் மீது மகளிர் ஆணையம் விளக்கம் கேட்கணும், போலீஸார் விளக்கம் கேட்கணும். போக்சோ சட்டம் பாயுமா என்பதை அவர்கள் விளக்க வேண்டும். ஆமாம், இதான் வந்து இந்திய மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு தகவலாக இன்று வைரலாக போய்கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.